கே சொல்றோம் இல்லையா, தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு மூணு இருக்கு. இது இந்த மூணும் அதிகமா நம்ம பயிருக்கு தேவை. அடுத்த மூணு கால்சியம், சல்பர், மெக்னீசியம். இந்த அந்த அந்த மூணை விட கொஞ்சம் குறைவா தேவைப்படும் பயிருக்கு. ஆக மொத்தம் ஆறு. இந்த ஆறும் சேர்ந்தது தான் மேக்ரோ நியூட்ரியன்ஸ், பேரூட்ட சத்துக்கள். இதுக்கப்புறம் நுண்ணூட்ட சத்துக்கள்னு ஒரு ஏழு இருக்கு. நாம கேள்விப்பட்டிருக்கோம். சிங்கு, போரான், அயனு, மாலிப்டினம்னு சொல்றோம் இல்லையா? இந்த ஏழு நுண்ணூட்ட சத்துக்கள். இதை இல்லாம இயற்கை மட்டுமே தரக்கூடிய சத்துக்கள் மூணு இருக்கு. ஆக்சிஜன் எந்த கடையிலையாவது விற்கிறானா? ஆக்சிஜன் இல்லாம எந்த பயிருமே வளராது. ஒண்ணு. கார்பன் டை ஆக்சைடு இருக்கு இல்லையா, அது கண்டிப்பா வேணும் பயிருக்கு. அதுவும் எங்கேயுமே விற்காது. கார்பன் எந்த கடையிலையாவது நாம இவ்வளவு உரம் வாங்குறோமே, ரசாயன உரம் வாங்குறோமே, எந்த கடையிலையாவது கார்பன் கொடுக்குறானா? நிச்சயமா கிடையாது. ஹைட்ரஜன், வேப்பர் வாட்டர், அதாவது திரவ நிலை, இந்த ஆவியா இருக்கு இல்லையா, ஆவியா இருக்கிற தண்ணி, அதுவும் வேணும். இது எல்லாத்தையுமே எந்த கடையிலையும் எந்த ரசாயன ஆலையிலையும் வாங்க முடியாது. இது எல்லாத்தையுமே இயற்கை மட்டும்தான் தர முடியும்.